திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவிலே பலவிதமான கொடூர வைரஸ் காய்ச்சல்கள் அதிகரித்து வருகிறது, பரவி வருகிறது. குறிப்பிடத்தக்க காரியம், தற்போது டான்சானியாவில் மார்பர்க் வைரஸ் என்று சொல்லப்படுகிற வைரஸ் தொற்று நோய் அதிக அளவிலே பரவி வருகிறதாகவும் அது நிமித்தமாக உண்டாகிற உயிரிழப்புகளும் அதிகரித்திருப்பதாக அங்கிருந்து செய்திகள் வெளியாகி உள்ளன. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வடக்கு டான்சானியாவில் உள்ள ககேரா பிராந்தியத்தில் அங்குள்ள 2 மாவட்டங்களில் இந்த பாதிப்பு அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. 9 பேர் பாதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் அதில் 8 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் இதை குறித்த எச்சரிக்கை செய்தியை உலக சுகாதார நிறுவனத்தின் டைரக்டர் வெளியிட்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து ருவாண்டாவிலும் கூட 66 பேர் பாதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் 15 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், இந்த மார்பர்க் நோய் என்பது எபோலா அந்த குடும்பத்தை சேர்ந்த வைரஸ் தொற்று நோயாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, இது முதல் முதலாக ஜெர்மனியில் கண்டறியப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, 2023 கயானாவில், ஈக்குவட்டாரியல் கயானாவில் இது பரவ தொடங்கி இருக்கிறது. தற்போது அதிக அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது என்றும் உலக தேசங்களில் இது நிமித்தமாக அழிவுகள் பாதிப்புகள் ஏற்படாதிருக்க இரத்த கசிவு காய்ச்சலை ஏற்படுத்துகிற இந்த கொடூர தொற்று நோயினுடைய பாதிப்பிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட கர்த்தர் கிருபை தர நாம் கர்த்தருடைய கிருபையினாலே இப்படிப்பட்ட கொள்ளை நோய்களுக்கு விடுவிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் பரவி வருகிற அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்கள் நிமித்தம் ஆண்டவரே தகப்பனே அப்பா, நாங்கள் பயந்து நடுங்கி விடாதபடிக்கு ஆண்டவரை உம்மை நோக்கி பார்த்து இரக்கத்தை பெற்றுக்கொள்ள பாதுகாக்கப்பட நாங்கள் இப்பொழுது உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, கல்வாரி சிலுவையை நோக்கி பார்த்து ஆண்டவரே பிழைத்து கொள்ளும்படிக்கு எங்களுக்கு நீங்க ஆண்டவர் வழியை உண்டு பண்ணி வைத்திருக்கிறீங்க சுவாமி. எங்களுடைய சாபமான நோய்களை சிலுவையிலே நீங்க சுமந்து தீர்த்திருக்கிறீங்க என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். குறிப்பாக இந்த கடைசி நாட்களிலே இப்படிப்பட்ட கொள்ளை நோய்கள் பரவும் என்று நீங்க ஏற்கனவே ஆண்டவரை அறிவித்திருக்கிறபடி ஆண்டவரை பரவி வருகிற இந்த கொள்ளை நோய்கள் நிமித்தம் தேசங்கள் ஜனங்கள் அழிக்கப்படாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். அன்றைக்கு கொள்ளிவாய் சர்ப்பத்து நிமித்தமாக இஸ்ரேல் ஜனங்கள் அழிக்கப்பட்ட பொழுது ஆண்டவரை மோசே என்கிற தேவ மனிதர் ஆண்டவரை அன்றைக்கு ஒரு வெண்கல சர்ப்பத்தை ஆண்டவரை ஏற்படுத்தி மரத்திலே வைத்து அதை பார்த்தவர்கள் ஒவ்வொருவரும் பிழைத்து கொண்டார்கள். ஆண்டவர், இன்றைக்கும் மனுஷகுமாரன் ஆண்டவரை எங்களுக்காக நீர் உயர்த்தப்பட்டீர். ஆண்டவரை, சிலுவையிலே உம்மை நோக்கி பார்த்த ஒவ்வொருவரும் பிழைத்து கொள்ளும்படிக்கு நீர் இரக்கம் செய்யும்படியாக இந்த நோய் பரவல் கட்டுப்படுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, தான்சானியாவில் பரவி வருகிற இந்த கொள்ளை நோய், இந்த மார்பர்க் வைரஸ் காய்ச்சல் முற்றிலும் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட, இதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட, அதிகப்படியான உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த நோய் பரவல் முற்றிலும் கட்டுக்கு கொண்டு வரப்பட நாங்கள் ஆண்டவரே நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இந்த நோய் பரவல் மற்ற நாடுகளுக்குள்ளே பரவாதிருக்க நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.